பைந்தமிழில் வழங்கி வந்த உடற்கூறுகளின் நுட்பமான பொருள். உடம்பு உயிருக்கு உடன்பட்டது. உடல் உயிர் உடன் இருப்பது. உறுப்பு மேன்மை உடையது. யாக்கை என்பு, தோல், நரம்பு முதலிய எழுவகை தாதுக்களால் கட்டப்பெற்றது. காயம் உறுப்புகளால் சேர்க்கப்பெற்றது. மெய் உயிரை மேலாக பொதிந்திருப்பது. வடிவு உருவாக வடிக்கப் பெற்றது. மேனி மேல் மெருகுடையது. சட்டகம் எலும்பு கூட்டை உள்ளே கொண்டது. முகம் முகிழ்த்து மலர்ந்தது. நுதல் மண்டையின் முன் பாகம். நெற்றி நெறியான அமைப்பு உடையது. புருவம் கண்ணின் மேலே வளைவாசல் போல் உடையது. கண் காணும் தொழிலை உடையது. விழி திறந்து நோக்கற்குரியது. கண்ணின் மணி கண்ணில் நடுவில் அமைந்த கருப்பு மணி போன்றது. இமை இம் என்னும் நேரத்தில் கொட்டி அசைவது. விளிம்பு இணைந்து விரியும் இரு ஓரங்கள். காது ஒலி மோதலை ஏற்பது. செவி செவ்விய மடல் உடையது. மூக்கு மோக்கும் முகரும் செயலுக்குரியது. கன்னம் என்பதற்கு கதுப்பு என்ற சொல்லும் உண்டு, கவுள் என்ற சொல்லும் உண்டு. கவுள் என்பது இரு பக்கமான வாயுள் இருப்பது கவுள். மோவாய், இதனை முகவாய் என்றும் சொல்லலாம். முகத்தின் முன்னிடமானது. நாக்கு, நா என்பது நடு, மேல்வாய்க்கும் கீழ்வாய்க்கும் நடுவில் இருப்பது நாக்கு. உன் நாக்கு வாயின் உள்ளே தொங்கும் நாக்கு. மிடறு மிடற்றும் ஒலியை தரும் இடம். உதடு ஒட்டும் இதழ். பல் பலவாக கூர்மை உடையது. எயிறு என்றும் சொல்லலாம். எயிறு என்பதற்கு கூர்மையானது என்ற பொருள். அன்னம் வாயின் உள்ளே மேல் பகுதியை கவிந்துள்ள அந்த பகுதியை அன்னம் என்பர். அதற்கு அனரி என்ற சொல்லும் உண்டு. அனரிக்கு மேல் நோக்கியது என்ற பொருள். தாடையை கொடிறு என்ற சொல்லாலும் வழங்குவர். இதன் பொருள் கன்னத்திற்கு கீழே வளர்ந்த இடமானது.